உடனடியாக அவர் திடுக்கட்டி எந்திருக்கிறார் எலும்பி ஒது செஞ்சுட்டு பிறகு மீண்டும் தூங்குகிறார் மீண்டும் அதே போன்ற ஒரு கனவு ஏற்பட்டதாகவும் உள்ள போய் துளையிடப்பட்டிருக்கிறது அந்த நாயத்து இருக்கும் போதுதான் இவருக்கு கனவுல காட்டப்பட்டு இஸ்லாமிய வரலாற்றை தொகுத்த மூதறிஞர்களில் யாராவது அன்றைய காலத்திலேயே இதை எழுத்தில் வடித்திருக்கிறார்களா இதை பாதுகாத்திருக்கிறார்களா இப்படி ஒரு சம்பவத்தை சொல்லி இருக்கிறார்களா இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு சம்பவம் காலத்தில் நடந்திருந்தால் கண்டிப்பாக அவருடைய அரசவையில் இருந்த வரலாற்று ஆசிரியர்களே இதை வரலாறாக மாற்றி இருப்பார்கள் நூருதீன் ஜங்கி அவர்களை பற்றி பேசுகிற கசீர் அவர்கள் எந்த இடத்திலும் இப்படி ஒரு சம்பவத்தை பற்றி பேசவில்லை அலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக இஸ்லாமிய வரலாற்றில் சில பொழுதுகளில் மிம்பர்களில் பேசப்படக்கூடிய அடிக்கடி சமூக வலைதளங்களில் சொல்லப்படக்கூடிய ஒரு வரலாற்று புனைவு கதை தொடர்பான செய்தியைத்தான் நம்ம பார்க்க இருக்கிறோம் அது உண்மையிலேயே நடந்ததா இல்லையா என்பதைத்தான் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம் அது என்னன்னு சொன்னா நம்ம நம்முடைய தொடர் இந்த தொடர்பான வீடியோக்களை பார்த்து வருகிற சகோதரர்களுக்கு தெரியும் இந்த மீதான தற்போதைய யுத்தம் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னால் வரைக்கும் உலகம் முழுவதும் என்ன பற்றி நிறைய செய்திகளை சொல்லி வைத்திருந்தார்கள் மேலதிகமாக அவர்களுக்கு மெருகூட்டப்பட்டு அவங்க எப்படி தெரியுமா என்பதெல்லாம் உலகம் முழுவதும் கையாளப்பட்டு வருகிற ஒரு உக்தியாகவே ஊடகத்தை எடுத்துக்கிட்டாலும் எந்த ஒரு பேச்சாளராக யூதர்கள் எப்படி தெரியுமா அவங்க டேலண்ட் எப்படி தெரியுமா அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா என்று சொல்லி அவங்கள கூடுதலாக பில்டப் பண்ணக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்க முடியும் அந்த பீல்டப் எல்லாமே ஒட்டுமொத்தமாக உடைக்கப்பட்ட ஒரு இடமாகத்தான் தற்போதைய ராஜாவினுடைய இந்த யுத்தம் அமைந்திருக்கிறது ஏன்னா விஞ்ஞானிகளா யூதர்கள் தான் அறிவாளிகளா யூலர்கள் தான் படிப்பா யூதர்கள் தான் ஆயுதங்களா யூதர்கள்ட்ட தான் எந்த இடத்துக்கு போனாலும் யூதம் இருப்பான் கவனமாக பேசுங்க நீங்க பேசுகிறதையும் கேட்டுக்கிட்டு இருப்பான் என்கிற அளவுக்கு யூதர்களை பற்றிய செய்திகள் மெருகூட்டப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது அது இந்த இஸ்லாமிய வரலாறுகளுக்கு உள்ளேயும் தவறுதலாக பொய்யான புனைவுகளாலும் உள்ளே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் பார்க்க முடியும் அந்த அடிப்படையில் சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தி தான் நபிகள் நாயகம் சல்லாஹ் குலைவசல்லம் அவர்களுடைய உடலையே திருடுவதற்கு யூதர்கள் முற்பட்டார்கள் சல்லா அலுவலம் அவருடைய ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மஸ்ஜிது நபவியினுடைய ரவுலா ஷரீஃப் பகுதிகளில் பங்கர் மூலமாக பூமியை தோண்டிக்கிட்டு உள்ள வந்து என்ன பண்ணாங்கன்னா முகம்மது நபி சல்லாஹ் அலுவலம் உடைய உடலையே தோண்டி எடுத்துக்கிட்டு செல்றதுக்காக வந்தாங்க ஆனால் அன்றைய காலத்தில் இருந்த துருக்கிய மன்னர் நூருதீன் ஜங்கி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அவருக்கு அல்லாஹூத்தாலா அதை கனவுல அறிவித்து கொடுத்து அதன் மூலமாக அதை காப்பாற்றிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை சொல்லுவார்கள் இந்த செய்தி இரண்டு விவகாரங்களுக்காக சொல்லப்படும் ஒன்று எதுக்குன்னு கேட்டால் நபிகள் நாயகம் சல்லாஹுலம் அவர்களுடைய உடம்பை வந்து திருட வந்தாங்க அதை திருட விடாமல் அல்லாஹ் பாதுகாத்துட்டான் என்கிற விதமாக மிம்பர்களில் நபிகள் நாயகத்திற்கு நாங்கள் பெருமை சேர்க்கிறோம் என்கிற பேரில் இந்த கதையை சொல்லுவார் அதே நேரத்தில் நூருதீன் ஜங்கி அவர்களை போற்றி புகழும் விதமாகவும் இந்த கதையை சொல்லுவார்கள் இன்னொரு சாரார் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் நம்ம நினைக்கிற மாதிரி யூதர்கள் கிடையாது இப்படியெல்லாம் ட்ரை பண்ணாங்க ஆனால் ஃபெயிலியராக போயிடுச்சு இதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுவாங்க அவங்க மாதிரி அவர்களை பில்டப் காட்டுறதுக்காக என்று இந்த மூன்று விதமாக இந்த நூருத்தீன் சங்கி அவர்களுடைய ஆட்சியில் இடம்பெற்றதாக சொல்லப்படக்கூடிய இந்த கதை பேசப்படும் முதலாவது நீங்க என்ன புரிஞ்சுக்கிறோம்னா உண்மையில் இது என்ன கதையினுடைய கதையாக சொல்லப்படுகிற அந்த சப்ஜெக்ட் என்ன என்று சொல்லி பார்த்தீங்கன்னா நூருத்தீன் சங்கி என்கிற ஒரு ஆட்சியாளர் இவர் துருக்கிய உஸ்மானிய கிளாபத்தின் கீழால் துருக்கியினுடைய ஒரு ஆட்சியாளராக இருந்தாரு இவருக்கு உஸ்மானிய கிளாபத்து இருக்கும் போது மக்கா மதீனா சவுதி எல்லாமே அவங்களே கீழே தான் இருந்தால் இன்னைக்கு இந்த சவுதி எல்லாம் கிடையாது அன்றைக்கி எல்லாமே உஸ்மானிய கிலாவத்து ஒட்டோமான் கலிபேட்டுன்னு சொல்லுவாங்களா இல்லையா அப்படி இருந்த காலகட்டம் அது கிட்டத்தட்ட ஹிஜ்ரி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு காலகட்டங்கள் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழுகளில் நூருதீன் சங்கி அவங்க மரணிக்கிறாங்க அதற்கு முன்பதாக நடைபெற்றதாக சொல்லப்படக்கூடிய சம்பவம் ஒரு முறை நூருதீன் சங்கி அவங்க டெமஸ்கஸில் தூங்கிக்கொண்டிருக்கும் போது தகஞ்ச தொழுதுட்டு தூங்குறாங்களாம் போது அவர்களுக்கு ஒரு கனவு காட்டப்படுகிறதாம் என்ன கனவுன்னு சொன்னால் ஒரு இரண்டு நீல நிற கண்களை உடையவர்கள் நபிகள் நாயகம் சல்லாஹ் அலுவலம் அவர்களுடைய ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த ரவுலா ஷரீஃபை சுற்றி கூடிய விதமாக ரெண்டு காட்சி காட்டப்படுகிறது உடனடியாக அவர் திடுக்கட்டி எந்திரிக்கிறார் எழும்பி ஒது செஞ்சுட்டு ரெண்டு ரக்காது தொழுகிறாரு பிறகு மீண்டும் தூங்குகிறார் மீண்டும் அதே போன்ற ஒரு கனவு ஏற்பட்டதாகவும் உடனே தன்னுடைய ஆலோசகத்தை போய் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றது என்று சொல்லும் போது நீங்கள் கிளம்பி உடனே மதீனாக்கு போங்க அங்க போய் என்ன நடக்குதுங்கிறத பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஐடி

அப்படி ஒரு விருந்து உபசாரத்தை பண்ணினாராம் ஆனால் விருந்துக்கு பிறகு பார்த்தா அப்படி ரெண்டு பேரும் எங்கேயுமே காண கிடைக்கல எங்கடா அப்படி யாரையுமே காணமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட சொல்லியிருந்த நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய சில பேர் வந்து நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கிறவங்க பள்ளிக்கு வெளியில் நிற்கிறாங்க என்று சொல்லும்போது அங்கே போய் பார்க்கறாரு அங்கே ரெண்டு பேர் இருக்கிறாங்க ஆச்சரியப்படுறாரு என்னடா இது நம்ம பார்த்த மாதிரியே ரெண்டு பேர் கண் நீல கலரில் இருக்கிறாங்களே இந்த நீல கலர் கண் சம்பந்தமாக பல பேர் பல விஷயங்கள் பேசுவாங்க அப்படி பேசினாலே அது பொய்யின்றதையும் புரிஞ்சுக்கிறேங்க கண்ணு நீல

சல்லாகுலவசலமருடைய ஜனாசா அடக்கப்பட்ட அந்த இடத்திற்கு அருகாமையிலே தொழுகை விரிப்பு இருக்கிறது அதற்கு கீழே பார்த்தா ஒரு பலகையால் மூடப்பட்ட ஒரு பகுதி இருக்கலாம் பலகையை எடுத்துக்கிட்டு உள்ள போய் பார்த்தா முழுவதுமாக ஒரு பங்கர் தோண்டப்பட்டிருக்கிறது பூமி கடியில் முழுவதுமாக துளையிடப்பட்டிருக்கிறது துளையிடப்பட்டு நபிகள் நாயத்துடைய ஜனாசாவை எடுக்கிறதுக்கு அந்த அந்த ஆண்டு இருக்கும்போது தான் இவருக்கு கனவுல காட்டப்பட்டு இவர் கண்டுபிடிச்சிடுறாரு உடனடியாக என்ன பண்றாங்கன்னு சொன்னால் அந்த ரெண்டு பேருக்கும் மரண தண்டனை விதிச்சுட்டு இந்த ரவுதா சரீஃபை சுற்றி பெரிய அகழி தோண்டி அதற்குள்ளே செப்பு கலந்த இரும்பு நானான ஒரு பெரிய ஒரு சிவர் மாதிரி எழுப்பி அதை பாதுகாத்துட்டாங்க இன்ன வரைக்கும் முகமது நபி சல்லா அலுவலமாருடைய கபிர தோன்றதுக்கு யாராவது ஜனாசாவை எடுக்கிறதுக்குன்னு வந்தாங்கன்னு சொன்னால் எடுக்க முடியாம இது அப்படியே ஒரு வளையமாக பாதுகாத்து கொண்டிருக்கிறது என்கிற செய்தியை தான் இந்த இந்த வரலாறாக பல பேரும் சோசியல் மீடியால பேசுவாங்க பல கட்டங்கள மிம்பர்களில் பேசுவாங்க இந்த மாதிரியான செய்திகளை சொல்லுவார்கள் முதலாவது இந்த செய்தி உண்மைதானா இது உண்மையாக இருக்கலாமா என்பதை நாம் புரிந்து வேண்டும் நம்ம என்ன பார்க்கணும் கேட்டால் இந்த மாதிரியான ஒரு செய்தி எங்காவது பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை வரலாறு நடிகை நம்ம பார்க்கணும் ஏன்னு கேட்டால் இஸ்லாமிய சாம்ராஜ்ய வரலாறு இருக்குல்ல இந்த இஸ்லாத்தினுடைய ஹிஸ்டரிங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமானது வரலாறுகள் பாதுகாக்கப்பட்டது இஸ்லாத்தினுடைய நபிகநாயகம் சலதாலுடைய ஹதீத்கள் பாதுகாக்கப்பட்டது என்கிற அந்த சாப்டருடைய ஹிஸ்டரிய கொஞ்சம் ஷார்ட்டாக புரிஞ்சுக்கிறணும் நம்ம பார்க்கலாம் இன்னைக்கு உலகம் முழுவதும் பல தலைவர்கள் தோன்றிய பலருடைய வரலாறுகள் பாதுகாக்கப்பட்டிருக்கும் அவங்க எழுதிய புத்தகங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கும் என்கிற அதெல்லாம் நம்ம பார்க்குறோம் அதே நேரத்தில் இஸ்லாத்துல நபிகள் நாயகம் சலதாலுமுடைய

என்பதை எல்லாம் பார்த்து தான் நபிகள் நாயகத்துடைய வரலாறு தொகுக்கப்பட்டிருக்கிறது அதே போன்று நபிகள் நாயகத்துடைய வரலாறுக்கு பிறகு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தில் தெரிந்த அறிஞர்கள் தோன்றி வரலாறையே எழுத்துல கொண்டு வந்துட்டாங்க எல்லா விவகாரங்களையும் மேக்சிமம் ஒரு கிதாபு வாய்ஸாக எழுத்திலே கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படி கொண்டு வரப்பட்ட சம்பவங்களுக்கு உள்ளாக பல அறிஞர்கள் தோன்றி மறைந்திருக்கிறார்கள் இவர்களில் அன்றைய காலத்தில் அதாவது ஹிஜ்ரி ஐநூற்றி ஐம்பத்தி

காலகட்டங்களில் எவ்வளவு ஃபேமஸான ஒரு செய்தியாக இருக்கணும் அதற்கு பிற்பட்ட அறிஞர்களுடைய காலகட்டங்கள் எவ்வளவு ஃபேமஸான ஒரு செய்தியாக இருக்கணும் அப்போ நம்முடைய வரலாற்றில் இஸ்லாமிய வரலாற்றை தொகுத்த மூதறிஞர்களில் யாராவது அன்றைய காலத்திலேயே இதை எழுத்தில் வடித்திருக்கிறார்களா இதை பாதுகாத்திருக்கிறார்களா இப்படி ஒரு சம்பவத்தை சொல்லி இருக்கிறார்களா என்று பார்த்தோம்னா எங்கேயுமே அது சொல்லப்படவில்லை எனவே முதலாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா அன்றைய காலத்தில் வாழ்ந்த மக்களால் அது ரெக்கார்டாக பண்ணப்படாத ஒன்று ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஒருத்தர் வந்து இப்படி ஒன்று நடந்தது என்று சொன்னால் அது பச்சை பொய்யான செய்தி முகமது நபி அவர்களுக்கு நாம் புகழ் சேர்க்கிறோம் என்கிற பேரில் அல்லது யூதர்களுடைய டேலண்ட் என்ன தெரியுமா என்கிறத காற்றம்ங்கிற பேர்ல இப்படியான கட்டுக்கதைகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம் நூருதீன் ஜங்கி அவர்களுடைய கால காலத்தில் கிறித்துக்கு பின் ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு காலகட்டங்களில் இப்படியான ஒரு சம்பவம் எங்குமே எழுதப்படவில்லை எங்குமே பாதுகாக்கப்படவில்லை ஆனால் அதற்கு பிறகு ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இருநூத்தி பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு சில பேர் என்ன பண்ணிருக்கிறாங்க கேட்டா இதை ஒரு சம்பவமாக எழுதி இருக்கிறார்கள் அதை வச்சுக்கிட்டு தான் என்ன பண்றாங்கன்னா இப்படி ஒரு சம்பவம் இருந்தது என்கிறார்கள் ஒருவர் வாழ்ந்து இருநூத்தி ஐம்பது இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த காலத்தில் வாழாத ஒருவர் ஒரு சம்பவத்தை எந்த விதமான ப்ரூஃப்பும் இல்லாம எந்த விதமான ஆதாரமும் இல்லாம எந்த விதமான அறிவிப்பாளர் தொடரும் இல்லாமல் எடுத்து சொல்றாருன்னா அது உண்மையா என்றால் கண்டிப்பாக அது உண்மை இல்லை கற்பனை கதை அங்கங்க சொல்லிக்கிட்டு இருந்திருப்பாங்க அதை சொல்லி இருக்கிறார் அர்த்தம் ஏன்னா இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு சம்பவம் நூருதீன் சங்கியுடைய காலத்தில் நடந்திருந்தால் கண்டிப்பாக அவருடைய அரசவையில் இருந்த வரலாற்று ஆசிரியர்களே இதை வரலாறாக மாற்றி இருப்பார்கள் அப்படி என்றால் இந்த சம்பவத்தை எழுதியதாக சொல்லப்படுகிறவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நபர்கள் இப்படி ஒரு சம்பவம் இருந்ததாக சொல்லுகிறார்கள் அப்துல்லா என்கிற ஒருவர் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றது என்று எழுதி வைத்திருக்கிறார் பிறகு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஜமாலுதீன் அப்துல்லா என்பவர் பணியாற்றியவர் எனவே இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இவருக்கு இந்த கதை எப்படி தெரியும் என்கிற கேள்வி

ஒரு தகவலாக நம்ம என்ன தெரிஞ்சிக்கணும்னு கேட்டால் இஸ்லாமிய வரலாற்றில் நிறைய வரலாற்று ஆசிரியர்கள் இருந்தார்கள் அதுல இப்னு கஸீர் அவங்க ஒரு முக்கியமான வரலாற்று ஆசிரியர் அதிலும் குறிப்பாக இப்னு கஸீர் ரஹிமுல்லாஹி அவர்கள் எப்படி குர்ஆனுக்கு தஃப்ஸீர் விளக்கவுரை எழுதினார்களோ அதே மாதிரி ஆரம்ப முதல் கடைசி வரை என்று சொல்லி ஒரு வரலாற்று புத்தகத்தை எழுதி இருக்கிறார் நபிகள் நாயகத்தினுடைய வரலாற்றில் இருந்து அவர் ஆரம்பிக்கல அவர் எப்ப இருந்து ஆரம்பிக்கறானோ உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து அவர் வாழுகிற காலம் வரைக்கும் என்று ஒரு வரலாற்றை எழுதி இருக்கிறார் விதாயா என்று அதற்கு பெயர் பேசுகிற அவர்கள் எந்த இடத்திலும் இப்படி ஒரு சம்பவத்தை பற்றி பேசவில்லை உண்மையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்து அது எவ்வளவு பேமஸான சம்பவமா இருக்குன்னு அப்படி இருந்திருந்தால் பற்றி பேசிய கசீர் அவர்கள் என்ன இந்த வரலாற்றையும் எடுத்து

இரண்டாவது சம்பவம் அன்றைய காலகட்டத்தில் யாருமே வரலாற்றாசிரியர்கள் இதை குறிப்பாக சொல்லவில்லை அரசவையில் இருந்தவர்கள் கூட இப்படி ஒரு குறிப்பை சொல்லவில்லை அதே நேரத்தில் இந்த சம்பவம் நடந்ததாக சொல்லப்படுகிற ஹிஜ்ரி ஆண்டுகளுக்கு பிறகு வருகிற ஒருவர் இதை கதையாக சொல்லி வைத்திருக்கிறார் அதை வைத்துக் கொண்டு அரபு நாட்டை சேர்ந்த ஒரு சில பேர் புத்தகங்களில் இதை எழுதியிருக்கிறார்கள் அந்த கதையை வைத்துக் கொண்டு இது உண்மை என்று நாம் நம்ப தலை கவலைப்படக்கூடாது இது யூதர்களுக்கு அவங்க பெரிய டேலண்டானவங்க என்பதை காட்டுகிற விதமாகவும் ஒரு புறம் இந்த கதை சொல்லப்படுகிறது நபிகள் நாயகம் சல்லா அலிஸ்லாம் அவங்களுடைய உடல் எப்படி அல்லா பாதுகாத்தா தெரியுமா என்று நபிகள் நாயத்துக்கு பெருமை சேர்க்கிறோம் நினைச்சுக்கிட்டு இந்த கட்டுக்கதையை இவர்கள் எழுதி இருக்கிறார்கள் இது கட்டுக்கதை இது உண்மை சம்பவம் அல்ல நபிகள் நாயகத்துக்கு புகழ் சேர்க்கிறோம் என்ற பெயரிலேயோ நூருத்தீன் சங்கி அவர்களுக்கு புகழ் சேர்க்கிறோம் என்ற பெயரிலேயோ அல்லது யூதர்களை இகழ்வாக்கிறோம் அல்லது வேறு மாதிரி காற்றம் பேர்லையோ இந்த சம்பவம் சொல்லப்படக்கூடாது இதற்கு எந்த ஒரு அடிப்படையும் இல்லை எந்த ஒரு பேசும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஏன்னா இஸ்லாத்தினுடைய சிறப்புகளை சொல்றதுக்கு நபிகாநாயத்துடைய சிறப்புகளை சொல்றதுக்கு ஆயிரக்கணக்கான உண்மை சம்பவங்கள் இருக்கிறது வரலாறு ரீதியில் நிரூபிக்கப்பட்ட சம்பவங்கள் இருக்கிறது ஆய்வு கண்ணோட்டத்தில் ஆதாரபூர்வமாக பாதுகாக்கப்பட்ட சம்பவங்கள் இருக்கிறது இந்த சம்பவங்களை நம்ம எடுத்து சொல்லணுமே தவிர இந்த மாதிரியான ஒரு இட்டுக்கட்டப்பட்ட கட்டுக்கதையை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு நம்ம ஒரு நல்ல செய்தியாக சொல்லிக் கொண்டு திரிவது என்பது நபிகள் நாயகத்தின் உண்மை சம்பவங்களையும் பொய்யான கண்ணோட்டத்தில் எதிர்த்தரப்பால் பார்க்க தூண்டுகிற ஒரு சம்பவமாக இது மாறிவிடும் எனவே நூருதீன் சங்கி என்பவர் ஒரு சிறப்பான மன்னர் ஆனால் அவருடைய காலத்தில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கவும் இல்லை இஸ்லாமிய வரலாற்று மூதறிஞர்கள் யாரும் இதை அந்த காலத்திலேயே பதிவு செய்யவும் இல்லை என்பதை மனதிலே நிறுத்திக் கொள்ளுங்கள் யூதர்கள் நம்ம நினைக்கிற அளவுக்கு அப்படி ஒரு பில்டப் ஆன குரூப்பும் கிடையாது இதுக்கு முன்னாடி அப்படி இருந்தாங்க தெரியும் இந்த யுத்தத்துக்கு பிறகு அவங்களோட நிலைமை என்னங்கிறது தெரியும் அவர்கள் காட்டிய உலகத்திற்கு காட்டிய எந்த ஒரு படமும் தற்போது காட்ட முடியாமல் இருக்கிறது நாங்க அப்படி டேலண்ட் ஆனவங்க இப்படி டேலண்ட் ஆனவங்க சிறிய ராணுவத்தை கூட அழிக்க முடியாமல் திண்டாடிக்கொண்டு அவர்களுடைய பல பேரை இழந்து கொண்டு நடுரோட்டில் நிற்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது எனவே இதுவும் யூதர்களை புத்திசாலிகளாக காட்டுகிற ஒரு முயற்சியாக சொல்லப்பட்ட கட்டுக்கதையை நம்முடைய சில பேரும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இதனுடைய பேஸாக அடிப்படையாக இருக்கிறது எனவே நல்ல ஆதாரபூர்வமான வரலாறுகளை படிப்போம் நல்ல செய்திகளை தெரிந்து கொள்வோம் உண்மை செய்திகளை அறிந்து கொள்வோம் என்கிற அடிப்படையில் இந்த செய்தியை உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம் வாஹ்ரத் அவானா அலமதுல்லாஹி ரபில் ஆலம்